படத்திற்காக கட்டிய தாலி நடிகர் மீதுள்ள அன்பால் கழட்ட மறுத்த நடிகை. அது யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் நாட்டிய பேரொளியாக திகழ்ந்தவர் தான் நடிகை பத்மினி. அதுவும் பத்மினியுடன் பிறந்த சகோதரிகளான ராகினி, லலிதா ஆகியோரும் நடனத்தில் கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க. ஆனால் சினிமாவில் கொடிகட்டி பறந்து வெற்றி வாகை சூடியவர் நடிகை பத்மினி மட்டும்தான். தமிழ் மட்டுமில்லாமல் மற்ற மொழி படங்களிலும் நடித்துள்ள பத்மினி பெங்காலி, ரஷ்ய மொழி படங்களிலும் நடிச்சிருக்காங்க. அவர் அறிமுகமான முதல் படமே பெங்காலி மொழி படம் தான். வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் இவர் ஆடிய நடனம் இன்றளவும் ஒரு வியப்பாகவே பார்க்கப்படுது. என் ஆட்டத்திற்கு போட்டி போட யாராலும் முடியாது என்பதை கண்ணும் கண்ணும் கலந்து என்ற பாடல் மூலம் தெள்ளந்தெளிவாக உணர்த்தியிருப்பார் பத்மினி அவர்கள். அவர் அறிமுகமான முதல் படமே நடிகர் திலகம் சிவாஜியுடன் தான். அதனால தான் என்னவோ சிவாஜி மீது அளவில்லா பற்றுடனும் அன்புடனும் இருந்திருக்கிறார் பத்மினி. பத்மினியோட சினிமா கெரியர்லேயே சிவாஜியுடன் மட்டும்தான் அதிக படங்களை ஜோடியா நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட படங்கள்ல சிவாஜியுடன் மட்டும் ஜோடியா நடிச்சிருக்காங்க பத்மினி. அதனாலேயே திரையில் சிவாஜி பத்மினி ஜோடியை ரசிகர்கள் மிகவும் விரும்பினாங்க. அதிலும் குறிப்பா தில்லானா மோகனாம்பாள், வியட்நாம் போன்ற படங்கள்ல இவர்களோட ஜோடியை பார்த்து கண்ணு போடாதவர்களே இருக்க மாட்டாங்க. இப்படி பல படங்களை சிவாஜி பத்மினி சினிமா வாழ்க்கைக்கு உதாரணமா சொல்லலாம். இந்த நிலையில பிரபல நடிகையும் தயாரிப்பாளருமான குட்டி பத்மினி சிவாஜி மீது பத்மினி எந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க அப்படின்றத கூறியிருக்காங்க. குட்டி பத்மினி குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி சிவாஜி மற்றும் எம்ஜிஆருடன் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதனால பல பழம்பெரும் நடிகைகள் பற்றிய சில சுவாரஸ்யமான சம்பவங்களை கூறும்போது பத்மினியை பற்றியும் ஒரு உண்மையை கூறியிருந்தாங்க. சிவாஜிக்கு ஷூட்டிங் அடுத்த நாள் சுவாமி மலையில திருமணம் உருவாகி இருந்ததாம். முதல் நாள் ஷூட்டிங்கில் ஒரு படத்தோட காட்சிக்காக பத்மினி கழுத்துல தாலி கட்டுவது போன்ற காட்சி இருந்ததாம். முதல் நாள் பத்மினி கழுத்தில் தாலி கட்டிவிட்டு மறுநாள் நிஜ திருமணத்திற்காக சென்று விட்டாராம் சிவாஜி. ஆனா பத்மினி அந்த தாலியை கழட்டாமலே சில மாதங்கள் இருந்திருக்காங்க. உடனே அவரது அக்கா ராகினி அதை பார்த்துட்டு சத்தம் போட்டிருக்காங்க. ஆனாலும் கழட்ட மனமில்லாமல் பத்மினியின் அம்மா சினிமா வேற வாழ்க்கை வேற அப்படின்னு சில அறிவுரைகளை எல்லாம் சொல்லி புரிய வைத்து அதற்கு பின்னர் தாலியை கழட்ட வச்சிருக்காங்க. ஆனாலும் தாலியை கழட்டினாரே தவிர தன் மனதில் இருந்த சிவாஜியை ஒருபோதும் தூக்கி போடவில்லை பத்மினி அப்படின்னு குட்டி பத்மினி கூறியிருந்தாங்க. தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா வலம் வந்தாங்க பத்மினி. இன்று வரையிலும் இவரது பெயர் திரையுலகத்துல தனக்கென தனி இடத்தை பிடிச்சிருக்கு. நடிப்பு, நாட்டியம், வசீகர தோற்றம் என தமிழ் சினிமாவோட ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தாங்க. பரதநாட்டியம் என்றாலே பத்மினி தான் அப்படின்னு தனித்து விளங்கினாங்க. உங்களுக்கு பத்மினி அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகை பத்மினி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.